அல்லாஹ் ரப்புல் ஆலமின் துடைய ஒரு நுணுக்கத்தை அல்லாஹ் தருகிறான் துவில் நீங்கள் கேட்கும் பொழுது ரப்பை உங்களுடைய ரப்பாக மட்டும் நீங்கள் கருத வேண்டும் என்னுடைய இறைவன் அவன் என்ற உரிமையை நீங்கள் எடுத்தால்தான் அல்லாஹ் ரப்புல் ஆலமின் அவன் உங்களுக்கு கொடுக்க வேண்டிய உரிமையை நிறைவேற்றுவான் சக்கரியா அலைகுலாம் எல்லா நபிமார்களுடைய பிரார்த்தனை அல்லா கூறும் பொழுது அவருடைய ரப்ப என்றுதான் பிரார்த்தனை செய்யும் பொழுது என் ரப்பு அவன் என் இறைவன் அவன் எனக்கு அவன் கொடுக்க முடியும் நீ இல்லாமல் யார் யா அல்லாஹ் எனக்கு கொடுக்க முடியும் என்று என்பதை தனக்கு மட்டும் அவன் உரித்தாக்க வேண்டும் அப்படித்தான் சக்கரையாவும் உரித்தாக்கினார் அதனால் தான் அல்லாஹுவை என் இறைவா என்று அழைத்தார் ரப்பி என்று அழைத்தார் ரப்புனா என்று அழைக்கவில்லை சுப்ஹானல்லாஹ் நாதா ரப்பஹு அவருடைய ரப்பை அவர் அழைத்த பொழுது நிதா அன் கஃபியா ஒரே வார்த்தை அல்லாஹ் இந்த வசனத்தில் இரண்டு முறை பயன்படுத்துகிறார் இத் நாதா நிதா அன் நாதா நிதா அன் இரண்டு முறை அர்த்தம் தான் அவருடைய ரப்பை அவர் அழைத்தார் எப்படி அழைத்தார் என்பது அல்லாஹ் கூறும் பொழுது அதே வார்த்தையை சொல்லுகிறான் ஏன் அறிஞர்கள் கூறுகிறார்கள் இது அல்லாஹ் அப்துல் ஆலமீனை மட்டும் ஜக்கரியா அழகிசலாம் அழைத்தார் வேறு யாரையும் அதில் அவர் கூட்டாக்கவில்லை என்பதற்காக அல்லாஹ் அபுல் ஆலமீன் மீண்டும் அதை அழுத்திச் சொல்கிறான் உறுதிப்படுத்துவதற்காக சொல்கிறான் இந்நதா ரபஹு நிதா அன் ஹஃபீயா என்றால் மறைவாக அல்லது சப்தத்தை குறைத்து என்ற அர்த்தம் நிதா அன் மறைவாக தன்னுடைய சத்தத்தை குறைத்து அவர் அல்லாஹுவை அழைத்தார் ஏன் மறைவாக அழைத்தார் இரண்டு காரணங்கள் சொல்லப்படுகிறது தப்சீரு முதலாவதாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இரையச்சம் உடையவர்களுடைய உள்ளத்தில் எது இருக்கிறது என்பதையும் இறையச்சம் உடையவர்கள் மௌனமாக மனதில் என்ன நினைத்தாலும் அதை அறிவான் என்பதையும் அல்லாஹ் ரபுல் ஆலமீன் அறிந்தவன் உள்ளத்தில் எது இருக்கிறது என்பதும் மெதுவாக சப்தம் இல்லாமல் வார்த்தைகள் அனைத்தையும் அல்லாஹு அப்புல் அலமீன் தெளிவாக அறிந்தவன் அல்லாவிற்கு சப்தம் இருந்தாலும் சப்தம் இல்லை என்றாலும் அல்லாஹ் அதை செவியேற்பான் சப்தத்தோடு அவனை அழைப்பதை அல்லாஹு அப்புல் அலமீன் விரும்புவதில்லை அல்லாஹுடைய தூத சொல்லாஹு அழகிவ செல்லம் அவர்களுடைய நபித்தோழர்கள் சொல்லுகிறார்கள் ஒரு முறை நாங்கள் ஒரு மலைக்குன்றை நோக்கி ஏறினோம் ஏறும் பொழுது அல்லாஹுவை தக்பீர் கூறினோம் சப்தத்தோடு அல்லாஹு அக்பர் அல்லாஹு அக்பர் என்று அழைத்தோம் அல்லாஹு உங்களுடைய சப்தங்களை நீங்கள் தாழ்த்துங்கள் நீங்கள் செவிடரையோ அல்லது கேட்க ஆற்றல் இல்லாதவரையோ உங்களிடத்தில் இல்லாதவரையோ நீங்கள் அழைக்கவில்லை இன்னகு உங்களோடுதான் அவன் இருக்கிறான் இன்னஹு சமீஉன் கரீப் நீங்கள் பேசக்கூடிய அனைத்தையும் அல்லாஹ் ரப்பல் ஆலமின் செவிமடுக்கிறான் என்று அல்லாஹுடைய தூதர் சல்லாஹு அலிஹி வசல்லம் கூறினார்கள் இப்போ நிதா அந்த ஹஃபியாவுடைய விளக்கம் என்ன ஏன் மௌனமாக அழைத்தார்கள் மௌனமாக அழைப்பது துராவுடைய முறையில் ஒன்று மௌனமாக அழைப்பது துராவுடைய முறையில் ஒன்று எல்லோரும் கேட்கும்படியாக சப்தத்தை உயர்த்தி அழை அழைப்பதை விட மௌனமாக அழைப்பதை அல்லாஹூ ஆலமீன் விரும்புகிறான் அதை ஏற்றுக்கொள்கிறான் இரண்டாவது ரப்பஹு நிதா ஹஃபியா ஏன் இந்த மௌனமான ரகசியமான அழைப்பு என்றால் அவர்களுடைய வயது என்ன அழைக்கும் பொழுது அல்ல தள்ளாடக்கூடிய வயது குழந்தை பெற்றெடுக்க ஆற்றல் இல்லாத வயது இதுவரை அல்லாஹுடச்சிலே இந்த பிரார்த்தனையை கேட்கவில்லை இப்போதுதான் கேட்கப் போகிறேன் இதை மற்றவர்கள் செவிமடுத்தால் என்னை கேலி செய்வார்களே என்னை ஏளனமாக பேசுவார்களே என்பதற்காக ரகசியமாக மௌனமாக அல்லாஹுவை அழைத்தார்கள் என்ன அழைப்பாது என்னும் அல்லாஹுவை அழைக்கக்கூடிய முறையை கற்றுத் தருகிறார் தான் யார் அழைக்கக்கூடிய ஒரு நபி அல்லாவிடத்தில் தெளிவுபடுத்துகிறார் என்னுடைய எலும்புகள் எல்லாம் தளர்ந்து விட்டது அப்படி என்றால் வயதாகிவிட்டது என்னுடைய பலத்தை நான் இழந்து விட்டேன் என்னுடைய மனைவியோடு சேர்ந்து குழந்தை பெற்றெடுக்கக்கூடிய பல பலத்தை நான் இழந்து விட்டேன் என்னால் முடியாதியா அல்லாஹ் நான் பலகீனமானவன் என்னுடைய எலும்புகள் எல்லாம் தளர்ந்து விட்டது என்னுடைய தலை என்னுடைய முழு தலையும் நரைத்து விட்டது முழு தலையிலும் நிறைய சூழ்ந்து விட்டது நிறையால் அது முழுமையாகிவிட்டது வயதாகிவிட்டேன் இதற்கு மேல் என்னால் ஒன்றை நான் அறிவேன் என்னுடைய பிரார்த்தனையை நீ ஒருபோதும் நிராகரித்ததில்லை என்று அல்லாவிற்கும் உள்ள தொடர்பை அல்லாவிற்கு முன்னால் மீண்டும் கூறுகிறார்கள் யா இதுவரை எந்த பிரார்த்தனை எல்லாம் உன்னிடத்திலே நான் முறையிட்டேனோ அதை எதையும் என் ரப்பாகிய நீ நிராகரிக்கவில்லை அதை விட்டு என்னை நீ தூரமாக்கவில்லை அதை ஏற்றுக் கொள்ளாமல் எனக்கு இருந்ததில்லை முன்னால் அல்லாஹூ ரப்புல்லாலமின் செய்த அருளை பிரார்த்தனையில் நினைவுபடுத்துகிறார்கள் உனக்கு செய்த எந்த பிரார்த்தனையும்

எனக்கு பிறகு உரிமையாளர்களை நான் பயப்படுகிறேன் என்ன பயப்படுகிறார் தன்னுடைய தொழில் பார்த்து சேர்த்து வைத்த செல்வத்தை என் பின்னால் வரக்கூடிய குடும்பம் அழித்து விடும் என்று பயந்தாரா வாரிசுகள் என்னுடைய செல்வத்தை அபகரித்து விடுவார்கள் அல்லது போட்டி போடுவார்கள் என்று பயந்தாரா நபிமார்களுடைய யார் வாரிசு என்ன தங்களுடைய அல்ல அமைத்த நீதி அது நபிமார்களுடைய செல்வம் சதக்கா அவர்கள் விட்டு செல்வது அவர்களுடைய குடும்பத்தார்கள் யாரும் அதில் பங்கு போட முடியாது அது அல்லாஹுடைய பாதையில் கொடுக்கப்படுகிற சதக்கா எதை பயந்தார்கள் நம்பிமார்களுடைய வாரிசு அவர்கள் விட்டுச் செல்வது நுபூவா அல்லாஹுடைய தூதர் விட்டு சென்றது நுபூவத்துடைய கல்வி பயந்தது எனக்கு பிறகு ஒரு நபி ஏற்படாமல் இருப்பாரோ அல்லது எனக்கு பிறகு இந்த இல்லை சுமப்பவர் இல்லாமல் இருந்து விடுவாரோ அல்லது எனக்கு பிறகு நான் இருக்கக்கூடிய இந்த மன்னகஜில் நான் இருக்கக்கூடிய என்னுடைய கொள்கையில் எனக்கு பின்னால் வரக்கூடிய குடும்பம் என் வாரிசுகள் என்னுடைய குடும்பம் இல்லாமல் போய் அல்லாவிற்கு மாறுபட்டவர்களாக அவர்கள் மாறிவிடுவார்களோ வழிகாட்டல் இல்லாமல் இன்று நான் பயப்படுகிறேன் வக்கானதிம்ரா அத்தி ஆக்கிரா ஆக்கிரா என்றால் வயதானவள் என்று அர்த்தம் அல்ல என் மனைவிக்கு குழந்தை பெற்றெடுக்கக்கூடிய பாத்தியமில்லை அவ்வளவு இத்தனை ஆண்டுகள் முயற்சி செய்தோம் ஆனால் குழந்தை அவர்களுக்கு அந்த பாக்கியமே கிடையாது அல்லாஹ் திம்ரா அத்தி ஆக்கிரா ஃபலிமில்லதும் கவலையா எனக்கு எதுவும் தெரியாது இதுவெல்லாம் அங்க இருக்கு கைகள் என்னுடைய நரம்பெல்லாம் தலைச்சு போயிடுச்சு முடியாது என்னால் என்னுடைய தலைமுடியெல்லாம் நிறைத்து விட்டது என் மனைவிக்கு குழந்தை பெற்றெடுக்கக்கூடிய பாக்கியம் கிடையாது இதுதான் எங்கள்கிட்ட இருக்கிறது ஆனால் எனக்கு குழந்தை வேணும்